Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசியை யூஸ் பண்ணி புட்டு எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் புட்டு செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த புட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணி புட்டு பண்ணுறதுனால நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை கொஞ்சம் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஒரு கப் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பச்சரிசி இருந்ததுன்னா நீங்கள் பச்சரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் புழுங்கல் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஆட் பண்ண கப்பில் வந்து கால் கப் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இதை ஊற வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 3.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நடுவில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நல்லா வந்து ஊறி இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா ஊறி இருந்ததுன்னா இதை வந்து நல்லா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி எடுத்துகிட்டு நல்லா ஃபேன் காற்றுலேயே நல்லா ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு துணியில் இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டு நல்லா ஃபேன் காற்றுல நல்லா வந்து பரப்பி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து செக் பண்ணி பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். அப்படி காயலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற வைங்க. இதில் இருக்க தண்ணியெலாம் வந்து நல்லா இறங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிர்ந்து வந்துடும் நமக்கு. அரிசிலாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் ஆட் பண்ணிட்டு அரைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா பவுடராக நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த லெவலுக்கு நல்லா வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் நல்லா அரைக்கணும் நம்ம. அதனால் வந்து கொஞ்சம் நான் ஜல்லடை இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு மேலே இருக்கும் பார்த்தீங்களா ஜல்லடையில், அதை வந்து திரும்பவும் அரைச்சிட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணால் நமக்கு நல்லா மாவு வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. இந்த அரிசி வந்து நம்ம ஒரு பவுல் யூஸ் பண்ணுறதுனால நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். இதுவே நீங்கள் அதிகமான லெவல் 1 கிலோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அதுக்கு மாதிரி அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இட்லி குக்கரில் இந்த மாதிரி துணி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா மாவு எல்லாத்தையும், இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் மூடிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துணியெல்லாம் ஃபுல்லாக சைட் பை சைடு எல்லாத்தையும் மூடிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுக்கோங்க. உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு வழியில் எடுத்துக்கோங்க. கஞ்சி மாதிரியும் காய்ச்சி குடிக்கலாம், இந்த மாதிரி புட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இது நல்லாவே வெந்திருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. வாரத்தில் 1லேருந்து 2 வாட்டி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை நீங்கள் உணவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உப்பை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த உப்பு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சமாக இப்படி தெளித்து விடுங்க. தெளித்து விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு புட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருக்கும் தொண்டையில். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க. இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த மாதிரி அடைக்கிற மாதிரிலாம் இருக்காது.
எல்லா உப்பு தண்ணியும் இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு கைப்பிடி வந்து நல்லா பிடிச்சி பாருங்கள். பிடிச்சி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது நல்லா வந்து அப்படியே நல்லா இந்த ஷேப்பில் வந்து நல்லா நிற்கும். இதை ஊற்றிங்கன்னா நல்லா தனித்தனியாக வரணும். நெக்ஸ்ட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு 10 நிமிஷம் இதை வந்து நல்லா வேக வைக்கணும். இந்த மாதிரி வேக வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து புட்டு வந்து அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி இந்த மாதிரி துணி போட்டுட்டு இட்லி குக்கரில் இந்த மாதிரி புட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு தண்ணி போட்டு தெளித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேக வைங்க. 10 நிமிஷம் வேக வச்சாதான் உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். நிறைய பேருக்கு ஜுரம், இருமல், சளி அந்த மாதிரி வந்ததுன்னு வைங்களேன், அவ்வளோ சீக்கிரமாக விடுபடாது. அவங்க வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆகி இந்த மாதிரி ஃபீவர் ஏதாவது வந்ததுன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு சரியாயிடும். இந்த மாதிரி புட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூடவே நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழைப்பழம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம் இந்த புட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.